Welcome to Be A book. இன்றைய தமிழ் வகுப்புல பாஞ்சாலி சபதம் தொடர்பான செய்திகள் 12th standard old புக்ல கொடுத்திருக்கக்கூடியதை டீட்டெயில்டா நம்ம பார்க்கலாம். ப்ரீவியஸ் கிளாஸ்லயுமே நம்ம பாஞ்சாலி சபதம் பார்த்தோம். அது 9th standard term 1 புக்ல கொடுத்திருந்தது. ஸோ இன்கேஸ் நீங்க 9th standard term 1 புக்ல இருக்கக்கூடிய பாஞ்சாலி சபதம் தொடர்பான செய்திகளுக்கான வீடியோ கிளாஸஸ் பார்க்கல அப்படின்னா அதுக்கான லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த 12th standard old புக்ல மறுமலர்ச்சி பாடல்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே பாஞ்சாலி சபதத்திலிருந்து மாலைக்கால வர்ணனை பகுதியிலிருந்து ஒரு பாடல் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ இதோடைய பொருளை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இங்க என்ன விஷயங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு பார்க்கலாம். பழமையை ஆராய்ச்சியின்றி ஏற்றுக்கொள்வதும் புதுமையை ஏற்றுக்கொள்ள தயங்குவதும் நம்மிடையே படிந்து கிடக்கும் பண்பாகும். அதாவது ஒரு பழைய விஷயத்த யாராவது நம்ம கிட்ட சொன்னாங்க அப்படின்னா அதை எந்த ஒரு ஆராய்ச்சியும் செய்யாம என்ன பண்ணிப்போம், அக்செப்ட் பண்ணிப்போம், ஏத்துப்போம், அதை நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஆனா அதுவே ஒருத்தவங்க புதுசா ஒரு விஷயங்கள் சொல்றாங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்னு நிறைய விஷயத்த ஆராய ஆரம்பிப்போம். சோ இந்த பண்பு நம்ம எல்லார்கிட்டயுமே இருக்கு அப்படின்னு, அதாவது ஒரு புதுமையான விஷயத்த ஏத்துக்கிறது தயங்குவோம். ஆனா ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு பழமையான விஷயமா இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு தயக்கமும் இல்லாம செய்ய ஆரம்பிச்சிருவோம். சோ அதுதான் இங்க குறிப்பிட்டிருக்காங்க. மரபின் மிகையான அழுத்தத்திலிருந்து நம்மால் எளிதில் விடுபட முடியாமையே இதற்கு காரணமாகும். சோ இதற்கு என்ன காரணம் அப்படின்னா நம்மளுடைய பண்பாடு, அந்த மரபு, நம்ம இது வரைக்கும் எதை பின்பற்றி வரோமோ அதை தான் இப்பயும் பின்பற்றணும் அப்படிங்கிற அந்த அழுத்தம் தான் வந்து இதற்கான காரணம் அப்படின்றாங்க. மரபின் பெயரால் காலத்திற்கு ஒவ்வாத மதிப்பீடுகளையும் நாம் தொடர்ந்து போற்றிக் கொண்டே வந்திருக்கிறோம். சோ இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்மளும் மாறி இருக்கணும். ஆனா மாறாம அந்த மரபு நம்ம வழி வழியா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோமோ அதை ஒரு சில ஒவ்வாத மதிப்பீடுகளை இன்றளவும் நம்ம தொடர்ந்து போற்றிக் கொண்டே வருகிறோம் அப்படின்றாங்க. இத்தகைய போக்குகள் நம் இலக்கியங்களிலும் காண்கின்றோம். சோ இந்த மாதிரியான போக்குகள், அதாவது மரபை ஃபாலோ பண்ணும், இதுக்கு முன்னாடி இருக்கவங்க என்ன பண்ணாங்களோ அதையே நம்மளும் திரும்ப பண்ணும் அப்படிங்கிற அந்த போக்கை நம்ம இலக்கியத்திலையும் காண்கிறோம் அப்படின்றோம். சோ இதுல இன்னும் சொல்ல போனா என்னன்னா, அந்த சிலப்பதிகாரம், மணிமேகலை, நாலடியார், நான்மணிக்கடிகை இதெல்லாமே படிக்கும் பொழுது உங்களுக்கு இலக்கியம் அந்த அளவுக்கு எளிதா புரிஞ்சிருமா அப்படின்னா புரியாது. ஏன்னா அங்க பயன்படுத்தி இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் அர்த்தம் நம்மளுக்கு தெரியாது. நம்ம பயன்படுத்தக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய இந்த தமிழுக்கும் அந்த தூய தமிழுக்குமான வித்தியாசம் அதிகமா இருக்கு. சோ அதனால அது ஈஸியா புரிஞ்சுக்க முடியாது. அதே மாதிரி இப்பயும் பாடல்கள் அதிக அளவு எழுதிட்டாங்க அப்படின்னா, ஒருவேளை இலக்கியங்கள் அதிக அளவு இயற்றினாங்க அப்படின்னா அந்த இலக்கியங்கள்ல என்ன கருத்துக்கள் சொல்றாங்க அப்படிங்கிறது பல பேரை சென்றடையாது. சோ அப்ப காலத்திற்கு ஏற்ற மாதிரி அந்த எளிய நடையில இலக்கியங்கள் அமையணும். அப்படி அமைஞ்சா மட்டும்தான் நம்மளால எல்லாருக்குமே அந்த கருத்துக்கள் சென்றடையும். சோ ஆனால் காலத்திற்கேற்ப இலக்கியத்தின் மீதான பார்வையும் போக்கும் மாறிக்கொண்டே வந்திருக்கின்றது. சோ அந்த மரபுகள் வந்து முழுமையா வந்து மாறாம இருந்தா கூட ஒவ்வொரு காலத்துக்கு ஏத்த மாதிரி அந்த இலக்கியத்தின் மீதான பார்வை வந்து மாறிக்கிட்டுதான் இருக்கு அப்படின்றாங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளே சொல்லலாம். நான் முன்னாடி சொன்னதுதான், சங்க இலக்கியங்கள் படிக்கும் பொழுது புரியாது. ஆனா இந்த பாரதியாருடைய பாஞ்சாலி சபதம் 9th ஸ்டாண்டர்ட்ல கொடுத்திருக்கிறதையே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எளிய நடையில ஒரு பாமர மக்கள் படிக்கும் போது கூட ஈஸியா புரிஞ்சிடும், அந்த மாதிரி கொடுத்திருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, அண்ணனிடம் விடை பெற்று விதுரன் சென்றான். புரிஞ்சுச்சா? அதாவது விதுரனுடைய அண்ணன் யாருன்னா திருதராட்டிரன், அவர்கிட்ட விடை பெற்று விதுரன் வந்தான் அப்படின்றாங்க. அடவி மலை ஆறெல்லாம் கடந்து போகி, அடவினா காடு, காடு மலை ஆறு இது எல்லாத்தையும் கடந்து வருகிறான் எங்கு பாண்டவர்களை அழைப்பதற்காக. சோ இந்த மாதிரி படிச்ச ஒண்ணு பொருள் புரியுற மாதிரி இருக்கு இந்த இப்போ இருக்கக்கூடிய இலக்கியங்கள் எல்லாமே. ஆனா முந்தைய கால இலக்கியங்கள் எல்லாமே படிச்ச உடனே பொருள் புரியுற மாதிரி இருக்காது. சோ அந்த மாதிரி காலத்திற்கேற்ப இலக்கியத்திலையும் ஒரு சில மாற்றங்கள் இருந்து கொண்டே வந்துகிட்டே இருக்கு அப்படின்றாங்க. அங்கனம் மாறி வருவதை நம்மால் புறம் தள்ள இயலாது. அந்த மாதிரி மாறிக்கிட்டு வரதை நம்மளால மறுக்க முடியாது. பழமை பழமை என்று பாவனை பேசல் அன்றி பழமையில் இருந்த நிலை கிளியே பாமரர் ஏதறிவார். பழமை பழமைன்னு பாவனை பேசிக்கிட்டு இருக்காம, பழமையை பெருசா நினைச்சு பேசிக்கிட்டு இருக்காம, அந்த பழமையில் இருந்த நிலையை எந்த பாமரர் வந்து அறிந்திருக்கிறார்கள்? ஒரு சாதாரண எளிய மக்களுக்கு அந்த பழங்காப்பியங்கள்ல இருக்கக்கூடிய பொருட்களை படிக்கும் பொழுது புரியுதா, இல்ல அந்த கண்டென்ட் எல்லாருக்கிட்டையும் போய் ரீச் ஆயிடுச்சா அப்படின்னா கிடையாது. அதுவே எளிய நடையில இருந்துச்சு அப்படின்னா அது எளிதில் வந்து எல்லாரையும் சென்றடையும் அப்படிங்கிறாங்க. என்று பாடிய பாரதியிலிருந்து, இது வந்து பாரதியுடைய வரிகள், என்று பாடிய பாரதியிலிருந்து இலக்கிய மறுமலர்ச்சி தொடங்கிற்று. சோ ஒரு இலக்கியத்துல ஒரு புரட்சி எப்ப தொடங்குது அப்படின்னா பாரதியுடைய காலத்துல இருந்து அந்த மறுமலர்ச்சி காலம்ங்கிறது தொடங்குது. ஏன்னா அவர்தான் வந்து அந்த கஷ்டமா படிச்சு புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கக்கூடிய அந்த இதுல இருந்து எளிய நடைக்கு மாத்திருப்பாரு பாடல்களை. மறுமலர்ச்சி பாவலர்கள் கண்மூடித்தனமாக மரபை தாண்டி செல்பவர்களும் அல்லர். அதற்காக அவங்க வந்து இந்த எளிய நடையில மாத்தி எழுதுறாங்க அப்படிங்கிறதுனால அந்த இலக்கணங்கள் அதை எல்லாத்தையும் விட்டுட்டு, அந்த மரபை விட்டுட்டு முழுவதுமாக தாண்டி சென்று ஒரு இலக்கியத்தை படைப்பார்களானா கிடையாது. அப்படியே பழமையில் அழுந்துபவர்களும் அல்லர். அதே மாதிரி அதுக்காக பழமையிலேயே மூழ்கி கிடப்பாங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. முறையா எளிய நடையில புரியுற மாதிரி இலக்கண இலக்கியத்தோட வந்து உங்களுக்கு பாடல்களை அமைத்து தருகிறார்கள் இந்த மறுமலர்ச்சி பாவலர்கள் அப்படின்றாங்க. அவர்கள் பார்வை புதிது, அவர்கள் ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடிய அந்த கண்ணோட்டம் புதிது, பாடு பொருளும் புதிது. அவர்கள் பாடக்கூடிய அந்த பொருள், இப்ப சங்க காலத்தெல்லாம் பாத்தீங்கன்னா தலைவி தலைவன் காதலை பத்தி பேசியிருப்பாங்க, வீரத்தை பத்தி பேசியிருப்பாங்க, போரை பற்றி பேசியிருப்பாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய பாடு பொருள் வேற. இப்பெல்லாம் எந்த போரும் நடக்கிறது இல்ல, போருக்காக எந்த ஒரு இலக்கியமும் நம்ம இயற்றது இல்ல. சோ இப்ப பாடு பொருள் வேற. அந்த காலத்துல வீரம், மரம், அறம், காதல் இதெல்லாம் தான் பாடு பொருளா இருந்துச்சு. இப்போ பொருள் வேற. அதுதான். அடுத்தது நடை புதிது, இலக்கிய நாட்டமும் உத்திகளும் புதியன. அவர் தம் இலக்கியங்களில் செவ்வியல் மரபுகள் மீறப்படுவதும் சமூக அவலங்களை தோலுரிப்பதும் நிகழும். சோ இந்த சமூகத்துல என்னென்ன அவலங்கள் நடந்துகிட்டு இருக்கோ அதை எல்லாத்தையுமே பாட்டின் மூலமாக இப்போ இருக்கக்கூடிய அந்த மறுமலர்ச்சி பாவலர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னு தோலுரிக்கிறார்கள் அப்படின்றாங்க.
மானுடம் பாடும் நெறியே மறுமலர்ச்சி பாடல்களின் உயிர் நாடியாகும். மானுடம் பாடும், மானிடர்கள் பாடக்கூடிய அந்த நெறிதான் மறுமலர்ச்சி பாடல்களுடைய உயிர் நாடியாக இருக்கிறது அப்படின்றாங்க. இந்த பகுதியில பாஞ்சாலி சபதத்துல இருந்து மாலைக்கால வருணனை பகுதியிலிருந்து ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. இப்பாடல் பாரதியாரின் பாஞ்சாலி சபதத்தில் உள்ளது. மாய சுதீதனுக்கு மனம் இணங்கிய பாண்டவர்கள், மாய சூதினுக்கு மனம் இணங்கிய பாண்டவர்கள் அத்தினாபுரிக்கு பயணம் புறப்படுகிறார்கள். பயணத்தினிடையே மாலை காலத்தில் ஒரு இடத்தில் தங்குகிறார்கள். அப்பொழுது அந்தி வானத்தின் அழகு காட்சிகளை எல்லாம் அர்ஜுனன் பாஞ்சாலியிடம் கூறுகிறான். அர்ஜுனன் கூறும் அந்திவான வருணனை ஒரு பகுதி நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்திருக்காங்க. அதாவது நம்ம 9ஆம் வகுப்புல பார்த்திருப்போம், திருதராட்டிரன் என்ன பண்ணுவாரு அப்படின்னா பாண்டவர்களை அந்த அஸ்தினாபுரத்தில் அமைந்திருக்கக்கூடிய அந்த மண்டபம் விழாவிற்கு வர்றதுக்காக அழைப்பு விடுப்பாங்க. யாரை வைத்து அப்படின்னா விதுரனை வைத்து தூது அனுப்புவாங்க. தூது அனுப்பி அவர்களை அழைத்து வருமாறு. சோ இவர்களும் அதற்கு இசைந்து அங்கிருந்து கிளம்பி வராங்க. சோ அப்படி அவங்க கிளம்பி வரும் பொழுது, அஸ்தினாபுரத்திற்கு வரும் பொழுது அந்த வழியில மாலை நேரம் ஆயிடுது. அதனால ஒரு இடத்துல தங்குறாங்க. அப்போ அர்ஜுனன் பாஞ்சாலி கிட்ட அந்த அந்திக்கால பொழுதை பற்றி அவர் வந்து ஒரு வர்ணனையை குறிப்பிடுகிறார். அதுதான் இங்க பாடலா நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. பார்க்கலாமா? பார் சுடர் பருதியை சூழவே படர்முகில் எத்தனை தீப்பட்டெறிவன, ஓஹோ என்னடி இந்த வண்ணத்தியல்புகள், எத்தனை வடிவம் செழும்பொன் காய்ச்சி விட்ட ஓடைகள், வெம்மை தோன்றாமே எரிந்திடும் தங்க தீவுகள் பாரடி அப்படின்றாங்க. அதாவது பார் அப்படின்னா பாஞ்சாலியே அங்க பாரு அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் காட்டுறாரு. அந்த வானத்தை காட்டி சொல்றாரு. சுடர் பருதியை, பருதி அப்படின்னா என்னன்னா சூரியன் அப்படின்னு பொருள். அப்ப சுடர் பருதி அப்படின்னா ஒளி பொருந்தி இருக்கக்கூடிய சூரியனை சூழவே, சுடர் பருதியை சூழவே அப்படின்னா சூரியனை சூழவே, படர்முகில், படர்முகில்னா முகில்னா மேகம். சோ இந்த மேகங்களானது சூரியன் எப்படி இருக்கு அப்படின்னா அந்த சூரியனை சுற்றி மேகங்கள் சூழ்ந்திருக்கிறது. இந்த மாதிரி இந்த சூரியனை மறைச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இந்த மாதிரி மேகங்கள் சூழ்ந்திருக்கிறது அப்படின்றாங்க. எத்தனை தீப்பட்டெறிவன அப்படின்னா இந்த சூரிய வெளிச்சத்தினால, அதாவது மாலை பொழுதுல இந்த சூரிய வெளிச்சத்தினால இந்த சூரியனை சுற்றி இருக்கக்கூடிய இந்த மேகங்கள் எல்லாமே தங்க நிறம் போல, அதாவது சிவப்பா நல்ல செம்மையா ஒளிக்கதிர்கள் படுறதுனால வெள்ளையா இருக்கக்கூடிய அந்த மேகங்கள் எல்லாம் அந்த சூரியனுடைய ஒளிக்கதிர்னால பிரதிபலிக்குது அதை. அதனால அது வந்து நல்லா சிவப்பு கலர்ல இருக்காம். சோ அதை பார்க்கும் பொழுது தீப்பிடிச்சு எரியிற மாதிரி இருக்காம். சோ அதான் இங்க கொடுத்திருக்காங்க. எத்தனை தீப்பட்டெறிவன, ஓஹோ என்னடி இந்த வண்ணத்து இயல்புகள். வண்ணம் அப்படின்னா என்னன்னா பல பொருள் இருக்கு. ஒண்ணு அழகு, இன்னொன்னு வந்து வண்ணம் அப்படிங்கிறதே வண்ணம் தான். ஓகேங்களா? நிறம் அப்படிங்கிறதே வந்து வண்ணம்னு சொல்லுவாங்க பல இலக்கியங்கள் எல்லாத்துலயுமே. சோ அதுதான். சோ இப்படிப்பட்ட அழகான இயல்புகளை பார், என்னடி இந்த அழகான இயல்புகள் அப்படின்றாங்க. வண்ணத்து இயல்புகள் அப்படின்றது. எத்தனை வடிவம் இங்க இருக்கக்கூடிய மேகங்கள் எல்லாம் எத்தனை வடிவத்துல இருக்கு, ஒரே மாதிரி இருக்காது மேகங்கள். ஒரு சில நேரம் பாத்தீங்கன்னா யானை இருக்க மாதிரி இருக்கும், கரடி இருக்க மாதிரி இருக்கும், முதலை இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு உருவங்கள் நம்ம பார்க்கக்கூடிய விதத்துல அது தெரியும். சோ பல வடிவத்துல இருக்கு அப்படின்றாங்க. அடுத்தது செழும்பொன் காய்ச்சி விட்ட ஓடைகள். செழும்பொன் அப்படின்னா செழுமையான பொன், இல்லைன்னா பசுமையான பொண்ணு கூட சொல்லுவாங்க. அந்த பசுமையான பொன் அப்படிங்கிறது தூய பொண்ணை தான் அப்படி சொல்லுவாங்க. தூய தங்கத்தை உருக்கி ஊத்தினால் எப்படி இருக்குமோ, காய்ச்சி ஊத்தினால் எப்படி அது ஓடுமோ, அது ஓடும் பொழுது அது தங்க ஓடைகள் அப்படின்னு சொல்றாங்க. அதான் செழும்பொன் காய்ச்சி விட்ட ஓடைகள். இப்ப இப்படி ஒரு மேகம் இருக்கு அப்படின்னா இதுல இந்த சூரிய ஒளி படுறதுனால இது எப்படி இருக்கு அப்படின்னா நல்லா சிவப்பா இருக்கு, பொன்னான நிறத்துல இருக்கு. சோ அதை பார்க்கும் பொழுது எப்படி அவரு உருவகப்படுத்துறாரு, எப்படி இருக்குன்னா தங்கத்தை காய்ச்சி ஊத்துனா ஓடுமே அந்த மாதிரி இருக்கு இந்த மேகங்கள் எல்லாம் அப்படின்றார். அடுத்தது வெம்மை தோன்றாமே எரிந்திடும் தங்க தீவுகள் பாரடி அப்படின்றாங்க. வெம்மை, வெம்மைனா வெப்பம், வெம்மை தோன்றாமே அப்படின்றாங்க. வெம்மை தோன்றாமேனா வெப்பம் தோன்றாமல். அந்தி பொழுதுல பாத்தீங்கன்னா எப்பயுமே அந்த சூரியனுடைய ஒளிக்கதிர்கள்னால வரக்கூடிய வெப்பம் அவ்வளவுக்கா இருக்காது. மதிய நேரங்கள்ல அதிக வெப்பம் நிறைந்ததா இருக்கும். ஆனா அந்தி பொழுதுல வந்து, அந்தி பொழுதுல மாலை பொழுது, அந்த மாலை பொழுதுல வந்து உங்களுக்கு வெப்பம் இருக்காது, ஆனா பிரகாசமான ஒளி இருக்கும். சோ அதுதான் வெப்பம் தோன்றாத எரிந்திடும் தங்க தீவுகள். இந்த சூரிய வெளிச்சத்தினால் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மேகங்களையும் பார்க்கும் பொழுது தீவுகளா வந்து உருவகப்படுத்துறாங்க. அதாவது பெரிய வானத்தை ஒரு நீர்நிலையாகவும் ஒரு கடலாகவும் அந்த கடல்ல இருக்கக்கூடிய குட்டி குட்டி தீவாகவும் இந்த மேகங்களை உருவகப்படுத்தி காட்டுகிறார்கள். சோ அப்படி இந்த சூரிய ஒளியினால் இந்த மேகங்கள் தங்க நிறத்தில் இருப்பது எரியக்கூடிய தங்க தீவுகள் போல தோன்றுகிறதாம். ஓகேங்களா? அடுத்தது நீல பொய்கைகள். அடடா, நீல வண்ணம் ஒன்றில் எத்தனை வகையடி, எத்தனை செம்மை பசுமையும் கருமையும் எத்தனை கரிய பெரும் பூதம் அப்படின்றாங்க. சோ இந்த இடத்துல என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இந்த சூரியனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியதா நல்லா சிவப்பா இருக்கும். அந்தி பொழுது அப்படின்னாவே கொஞ்சம் இருட்ட ஆரம்பிக்கிறது. அந்த சூரியன் மறையும் பொழுது அப்படியே லைட்டா இருள் சூழ்ந்து வரும். அப்ப இந்த தூரமா இருக்கக்கூடிய இந்த மேகங்கள் எல்லாமே நீல நிறத்துலதான், வெண்மையான நீல நிறத்துலதான் தோற்றமளிக்கும். சோ இந்த நீல நிறத்துல தோற்றமளிக்கிறத நம்ம நீர்நிலைகளுக்கு ஒப்பிடுறாங்க. நீர்நிலைகள் எந்த கலர்ல இருக்கும்? ப்ளூ கலர்ல இருக்கும். சோ அதுக்கு இந்த மேகத்தை ஒப்பிடுறாங்க. அதுதான் நீல பொய்கைகள். பொய்கைகள் அப்படின்னா நீர்நிலைகள், குளங்கள், ஆறுகள், அந்த மாதிரி நீர்நிலைகளை தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா பொய்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நீல பொய்கைகள் அப்படின்னா இந்த இடத்துல இந்த மேகங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நீர்நிலைகள் மாதிரி நீல நிறமாக இருக்கிறதாம். அடடா, நீல வண்ணம் ஒன்றில் எத்தனை வகையடி, அந்த நீல நிறத்துல கூட எத்தனை வகை இருக்கு பாரு. ஏன்னா கொஞ்சம் லைட்டா இருக்கும், அதை விட கொஞ்சம் டார்க்கா இருக்கும், அதை விட டார்க்கா இருக்கும். இந்த மாதிரி நீல நிறமே வந்து பல ஷேட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. எத்தனை செம்மை, இங்க இருக்கக்கூடிய இந்த சூரிய வெளிச்சம் வந்து படுறதுனால அந்த மேகமானது சிவப்பு கலர்ல தோணும் பொழுது எத்தனை சிவப்பு கலர் தெரியுது, சிவப்பு ஷேடு எத்தனை இருக்கு, செம்மை, பசுமை, கருமை, அதாவது இந்த மேகங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. அதுதான் வந்து பசுமை அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது செழித்திருக்கக்கூடியதை பசுமைன்னு சொல்லுவாங்க, நிறைந்திருக்கக்கூடியதை. சோ அதான் பசுமையும் கருமையும் அப்படின்னா கார் மேகங்கள். இந்த சைடு அப்படி இங்க சூரியன் மறையுதுன்னா இந்த பக்கம் ஈஸ்ட் பக்கம்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே இருட்டு கட்ட ஆரம்பிக்கும். சோ அப்ப அந்த மேகங்கள் எல்லாம் கரிய மேகங்கள், கார் மேகங்கள் எல்லாம் இருக்கும். சோ அதுதான் இங்க எத்தனை செம்மை, பசுமை, கருமை எத்தனை கரிய பெரும் பெரும் பூதம் அப்படின்றாங்க. இந்த கார் மேகங்களை பெரும் பூதம் மாதிரி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது நீல பொய்கையின் மிதந்திடும் தங்க தோணிகள் சுடரொளி பொற்கரை இட்ட கருஞ்சிகரங்கள் காணடி அப்படின்றாங்க. நீல பொய்கையின் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய இந்த வானம் ப்ளூ கலர்ல இருக்கும். சோ அந்த வானத்தை ஒரு நீர்நிலையாகவும், ஒரே ஒரு நீர்நிலையாகவும், பெருசா இருக்கக்கூடிய அந்த வானத்தை நீர்நிலையாகவும், அதுல இந்த மேகங்கள் எல்லாம், அதாவது இந்த மேகங்கள் சூரிய ஒளியினால் தங்க நிறத்துல மின்னுது பாருங்க. சோ அதனால அந்த தங்க நிறத்துல மின்னக்கூடிய அந்த மேகங்களை எல்லாத்தையும் தோணியாகவும் உருவகப்படுத்தி இங்க சொல்லியிருக்காங்க. அந்த நீல நிற மேகத்திலே, அந்த நீல நிற பொய்கையிலே மிதந்திடக்கூடிய தங்க தோணிகளாக இந்த மேகங்கள் காட்சி தருகின்றன பார் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சூரியன் மறையும் பொழுது இந்த மலை முகட்டுக்கு கீழே அப்படியே பின்னாடி போற மாதிரி நம்ம ஒரு காட்சி பார்த்திருப்போம். சோ அந்த மாதிரி பின்னாடி போகும் பொழுது இந்த சூரியனுடைய இந்த மலையுடைய இந்த அவுட்டர் லைன்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி நல்ல மின்ற மாதிரி இருக்கும். சோ அதை பார்த்த உடனே அந்த கரும் சிகரத்துக்கு, கரும் சிகரம்னு மலைகள் அப்படின்னு அர்த்தம். சோ அந்த கருமையான பாறைகளை கொண்டு இருக்கக்கூடிய அந்த மலைகளுக்கு ஒரு பொற்கரை, ஒரு பொன்னாலான கரை போட்ட மாதிரி, இப்போ ஒரு சீல இருக்குன்னா அதோடைய கரைங்கும் போது அந்த கடைசி பகுதி இருக்கிறதுல சொல்றோம்ல, அந்த மாதிரி இந்த மலைக்கு கரையாக அமைகிறது அப்படின்றாங்க. அதான் சுடரொளி பொற்கரை இட்ட கருஞ்சிகரங்கள். சிகரங்கள்னா மலைகள், கருஞ்சிகரங்கள் அப்படின்னா கருமையான பாறைகளாலான மலைகள் அப்படின்னு அர்த்தம். காணடி அங்கு தங்க திமிங்கிலங்கள் தாம்பல மிதக்கும் இருட்கடல் அப்படின்றாங்க. சோ அப்படியே இருட்டிக்கிட்டு வரக்கூடிய போது அந்த நீல நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு இருள் கலந்த அந்த நீல நிறத்துல இருக்கக்கூடிய அந்த வானத்திலே திமிங்கலங்கள் வந்து, அதாவது மேகங்களை வந்து இந்த இடத்துல திமிங்கலங்களா உருவகப்படுத்துறாங்க. திமிங்கலங்கள் பார் எத்தனை தெரிகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆஹா, எங்கு நோக்கிடினும் ஒளித்திரள் ஒளித்திரள் வண்ண களஞ்சியம் அழகு தொகுப்பாக இருக்கிறது இந்த வானம் அப்படின்னு சொல்லி இந்த இயற்கை காட்சி வந்து சொல்றாங்க. ஒரு நேரத்துல இந்த மேகங்களை தங்கம் காய்ச்சி விட்ட ஓடைகளா வந்து உருவகப்படுத்துறாங்க. அடுத்தது தீவுகளா உருவகப்படுத்துறாங்க. அடுத்தது பொய்கைகளா, நீர்நிலைகளா உருவகப்படுத்துறாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா தோணிகளா உருவகப்படுத்துறாங்க. அதுக்கடுத்து திமிங்கலங்களாக உருவகப்படுத்தி சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இதுதான் இந்த பாடலுக்கான பொருள். அடுத்தது இங்க உங்களுக்கு நூற்குறிப்பு கொடுத்திருக்காங்க. சோ அதையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. இங்க பாருங்க, நம்ம சொன்னது அதே தான் இங்கே கொடுத்திருக்காங்க. வானத்தை கடலாகவும் மேக கூட்டங்களை நீரோடைகள், நீரோடைகள்னா பொய்கைகள், அதாவது நீர்நிலைகளாகவும் தங்க தீவுகளாகவும் பொய்கையாகவும் தோணியாகவும் அடுத்தது திமிங்கலமாகவும் உருவகித்து கூறும் அழகினை அறிந்து மகிழ்க அப்படின்றாங்க. அடுத்தது இந்த நூலை பற்றிய குறிப்பு இங்க கொடுத்திருக்காங்க. வடமொழியில் வியாசர் இயற்றிய மகாபாரத கதையில் வரும் பாஞ்சாலி துரியோதனன் சபையில் செய்த சூளுரையை மையமாக கொண்டு பாரதியார் இந்த குறும் காப்பியத்தை படைத்துள்ளார். இப்ப பாஞ்சாலி சபதத்துடைய ஆசிரியர் யார் அப்படின்னா பாரதியார். பாஞ்சாலியை நாம் பாரத தாயாகவும் துரியோதன கூட்டம் நம் நாட்டை அடிமைப்படுத்தி இருந்த வெள்ளையர்களாகவும் பாண்டவர்களை அன்றைய பாரத மக்கள் என்றும் படிப்பவர் எண்ணுமாறு பாஞ்சாலி சபதம் பாடப்பெற்றுள்ளது. அதாவது பாரதியார் இருந்த காலகட்டத்துலதான் வெள்ளையர்களால், அதாவது ஆங்கிலேயர்களால் அடிமைப்படுத்தப்பட்டிருந்தோம் இந்த இந்திய மக்கள். சோ அப்போ இந்த பாரத தாயா பாஞ்சாலியையும், இந்த பாஞ்சாலி சபதத்துல பாரத தாயா பாஞ்சாலியையும் துரியோதனுடைய இருக்கக்கூடிய அந்த சகுனி மத்தவங்க எல்லாத்தையும் சேர்த்து அந்த துரியோத கூட்டத்தை வந்து இவங்க வெள்ளக்காரர்களாகவும், இந்த பாண்டவர்கள் இருக்காங்க பாருங்க, பஞ்ச பாண்டவர்கள், அவர்களை சாதாரண மக்களாகவும் இந்த பாரதத்தில் வாழக்கூடிய மக்களாகவும் வைத்து போற்றும் அளவிற்கு இந்த பாடல் வந்து இயற்றப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. அடுத்தது பாரதியாரின் பாஞ்சாலி சபதம் அழைப்பு சருக்கம், சூதாட்ட சருக்கம், அடிமை சருக்கம், துகிலுறுதல் சருக்கம், சபத சருக்கம் என 5 சருக்கங்களை கொண்டுள்ளது. பாடப்பகுதி அழைப்பு சருக்கத்தில் அமைந்துள்ளது. அதாவது நீங்க இப்ப பார்த்த இந்த பகுதியானது அழைப்பு சருக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பாடல். ஏன்னா தூது விடுவாங்க ஃபர்ஸ்ட். சோ விதுரன் தூது முடிச்சுட்டு அவங்க அந்த அழைத்துட்டு வரக்கூடிய அந்த இதுதான் வந்து இந்த இதுல இருக்கு. அதனால இதுக்கு வந்து அழைப்பு சருக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்தது எளிய பதங்கள், எளிய நடை, எளிதில் அறிந்து கொள்ளக்கூடிய சந்தம், பொதுஜனங்கள் விரும்பும் மெட்டு இவற்றினை உடைய காவியம் ஒன்று தற்காலத்தில் செய்து தருவோம், நம் தாய்மொழிக்கு புத்துயிர் தருவோனாகின்றான். ஓரிரண்டு வருஷத்துக்கு நூற்பழக்கமுள்ள தமிழ் மக்கள் எல்லாருக்கும் நன்கு பொருள் விளங்கும்படி எழுதுவதுடன் காவியத்துக்குள்ள நயங்கள் குறைவுபடாமலும் நடத்துதல் வேண்டும் அப்படின்றாங்க. அதாவது இந்த கால இலக்கியமா இருந்தாலும் ஒரு காப்பியத்துக்கு என்னென்ன இலக்கணம் இருக்கோ அது எல்லாத்தையும் பின்பற்றணும். ஆனாலும் ஓர் ரெண்டு வருஷம் நூல் படிச்சு பழக்கம் இருக்கவங்களுக்கு வந்து இந்த நூல் வந்து படிக்கும் பொழுது, முதல் தடவை படிக்கும் பொழுதே பொருள் புரியுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து எளிய நடையில ஏற்றிருக்காங்க அப்படின்றாங்க. காரியம் மிக பெரிது, எனது திறமை சிறிது, ஆகையால் ஆசையால் இதனை எழுதி வெளியிடுகிறேன், பிறருக்கு ஆதர்சமாக அன்று வழிகாட்டியாக என்று பாரதியார் பாஞ்சாலி சபதத்திற்கு எழுதியுள்ள முகவுரை சிந்தனைக்குரிய சிறந்த பகுதியாகும். இது கேட்பாங்க, இந்த லைன்ஸை கொடுத்து எந்த நூலுடைய முகவுரையில் இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்கலாம். பாஞ்சாலி சபதத்துல பாரதியார் இப்படி குறிப்பிட்டிருப்பாரு, காரியம் மிக பெருசுதான், ஆனா என்னுடைய திறமை சின்னது, இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை, அதனால இதை எழுதி வெளியிடுறேன். இது பிறருக்கு ஆதர்சனமா இருக்கணும்னு கிடையாது, வழிகாட்டியா இருக்கிறதுக்காக நான் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது பாரதியாரை பற்றி குறிப்புகள் இங்க அதிக அளவே கொடுத்திருக்காங்க. ஏன்னா மத்த புக்ஸ்ல கொடுத்திருக்கிறத தாண்டி இங்க வந்து உங்களுக்கு அதிக அளவு கொடுத்திருக்காங்க. இப்பாடலை பாடியவர் நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் இமைப்பொழுதும் சேராதிருத்தல் என்னும் கொள்கையை முழக்கமிட்ட மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் ஆவார். சோ இந்த வரிகளுமே வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. சோ அதனால இதை நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் இமைப்பொழுதும் சேராதிருத்தல் எனும் பாடல் வரியின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கலாம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள். இவர் 1882ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் நாள் தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கக்கூடிய எட்டயபுரத்துல பிறக்கிறாரு. இவருடைய பெற்றோர் சின்னசாமி ஐயா அண்ட் லக்குமி அம்மாள் அவர்கள். இளமையின் பெயர் சுப்பிரமணியன். இளமையில இவருடைய பெயர் என்னன்னா சுப்பிரமணியன். இளமையிலேயே பாப்புனையும் ஆற்றல் பெற்றிருந்ததினால், அதாவது பாடல் பாப்புனையும் அப்படின்னா பானா பாடல், பாடல் புனையக்கூடிய ஆற்றல் பெற்றிருந்தமையால் கலைமகள் என்னும் பொருள் தரும் பாரதி என்னும் சிறப்பு பெயர் பெற்றார். சோ இது இப்போ உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறேன். இந்த பாரதிங்கிற பட்டத்தை பெறும் பொழுது பாரதியாருக்கு எத்தனை வயது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். சோ அதனால இதற்கான சரியான விடை என்ன அப்படிங்கறது, அதாவது பாரதியார் பாரதிங்கிற பட்டம் பெற்ற போது அவருடைய வயது என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் தமிழ் புலவர் ஒருவன் இல்லை எனும் வசை நீங்க வந்து தோன்றியவர் பாரதியார். அவர் பாட்டு திறத்தாலே இந்த வையகத்தை பாலித்திட செய்தவர். பண்டிதர்களின் கரடு முரடான நடையில் தேங்கி கிடந்த தமிழை பலரும் படித்தறியும் வகையில் எளிய இனிய பாக்களாக வடித்து உலவ விட்டவர் பாரதியார். அதாவது தமிழ்நாட்டில் தமிழ் புலவர் ஒருவன் இல்லையே அப்படின்னு அந்த வசை சொல் நீங்குவதற்காக தோன்றியவர் தான் இந்த பாரதியார். சோ இவர் வந்து பாட்டு திறத்தாலே இந்த வையகத்தை பாலித்திட செய்தவர் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாம பண்டிதர்கள் எல்லாம் பழந்தமிழ் முறையில இலக்கணங்கள் இலக்கியங்களை ஏற்றும் பொழுது அதை மற்ற மக்கள் படித்து புரிஞ்சு கொள்ள முடியாத மாதிரி இருந்துச்சு. சோ அதையெல்லாம் மாத்தி சாதாரண ஒருவரும் படித்தறியக்கூடிய வகையில எளிய நடையில இனிய பாக்களை அமைத்து எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேர்ற மாதிரி உலவ விட்டவர் தான் பாரதியார். இவர் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீர் எனவும் தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் எனவும் தமிழ் மொழி பரவிட விளைந்த தமிழ் பாவலர் ஆவார். அடுத்தது ஆன்மீக விடுதலை, பெண் விடுதலை, சமூக விடுதலை முதலான விடுதலைகளை உள்ளடக்கிய நாட்டு விடுதலையை விளைத்த விடுதலை கவிஞர் ஆவார். 20ஆம் நூற்றாண்டின் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்ட இவர் கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு என்னும் முப்பெரும் பாடல்களையும் நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் சமுதாய சீர்திருத்த உணர்வும் ஊட்டுகின்ற நூற்றுக்கணக்கான பாடல்களையும் பாடியதோடு அமையாது ஞானரதம், தராசு முதலிய உரைநடை இலக்கியங்களையும் படைத்து தமிழன்னைக்கு வளம் சேர்த்தவர் பாரதியார். தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், இந்தி, வங்காளம், பிரெஞ்சு, அரபு முதலான பல மொழிகளில் புலமை பெற்றிருந்த இந்த மாக்கவி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம் என பாடி தமிழ் மொழியின் பெருமையை உலகறியச் செய்தவர். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திரடி பாப்பா என பாப்பாவுக்கு கூறுவது போல பலருக்கும் கூறி தமிழ் பற்றை வளர்த்த மாபெரும் கவிஞர் பாரதியார் அவர்கள் அப்படின்றாங்க. அதாவது இந்த தமிழ் மொழி பற்றை எல்லாரிடமும் வளர்ப்பதற்காகவும், நாட்டுப்பற்றை வளர்ப்பதற்காகவும், நாட்டு விடுதலையை விடுதலை பற்றை தூண்டுவதற்காகவும் பல பாடல்களை இயற்றியிருக்காரு. ஒரு சில சீர்திருத்த முறைகளுக்காகவும் சீர்திருத்த உணர்வோடையும் இந்த சமுதாயத்திற்காக பல பாடல்களை இயற்றியிருக்கவர் தான் இந்த பாரதியார். ஓகேங்களா? சோ இதுதான் உங்களுக்கு பாஞ்சாலி சபதம் தொடர்பா 12th standard old புக்ல கொடுத்திருக்கக்கூடியது. புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்கேஸ் ஏதாவது புரியல அப்படின்னா அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்த பகுதியில குயில் பாட்டு அப்படிங்கிற தலைப்பின் கீழே பாரதியாருடைய குயில் பாட்டு நூல்ல இருந்து ஒரு பாடல் கொடுத்திருப்பாங்க. அதற்கான பொருளை அடுத்த வகுப்புல பார்க்கலாம். For more videos, stay tuned with Be A Book. Thank you.